வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் சமுதாய சிந்தனை சார்ந்த சாதி என்ற தலைப்பில் ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். சாதி ஆதிக்க வர்க்கத்தின் மூளையில் முளைத்த சதி ஆன சாதி சாதித்தது என்ன? சாதி ஆதிக்க வர்க்கத்தின் மூளையில் முளைத்த சதி ஆன சாதி சாதித்தது என்ன சிந்தித்தீர்களா? சாதித்தது என்ன சிந்தித்தீர்களா? வள்ளுவனை வாசிக்கிறோம், பாரதியை பாடுகிறோம். வள்ளுவனை வாசிக்கிறோம், பாரதியை பாடுகிறோம். பணநாயகத்தின் பகடை காயாதானே வாழ்கிறோம். பணநாயகத்தின் பகடை காயாதானே வாழ்கிறோம். சுதந்திரம் வாங்கினோம், சுதந்திரமாக வாழ்ந்தோமா? சுதந்திரம் வாங்கினோம், சுதந்திரமாக வாழ்ந்தோமா? தீட்டு என்றார்கள், தீண்டாமை என்றார்கள், தீபங்களா ஏற்றினார்கள்? தீட்டு என்றார்கள், தீண்டாமை என்றார்கள், தீபங்களா ஏற்றினார்கள்? தீ பந்தங்களை தானே கொளுத்தினார்கள். தீ பந்தங்களை தானே கொளுத்தினார்கள். தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்றார்கள். தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்றார்கள். வாழ்வாதாரம் உயர்ந்ததா? வாழ்வாதாரம் உயர்ந்ததா? ஆணவ கொலைகள் தானே வளர்ந்தன. ஆணவ கொலைகள் தானே வளர்ந்தன. மனிதம் மலர்ந்ததா? பிணங்கள் தானே குவிந்தன. மனிதம் மலர்ந்ததா? பிணங்கள் தானே குவிந்தன. பிறப்பும் இறப்பும் இறைவனோ இயற்கையோ? பிறப்பும் இறப்பும் இறைவனோ இயற்கையோ? இடையில் ஏன் இணைக்க வேண்டும் சாதி செருக்கை? இடையில் ஏன் இணைக்க வேண்டும் சாதி செருக்கை? சிந்தித்தீர்களா? சாதி சாதித்தது என்ன? சாதி சாதித்தது என்ன? சாதிக்கு ஒரு சங்கம் வைத்தோம். சாதிக்கு ஒரு சங்கம் வைத்தோம். வீதி எங்கும் சாதி சண்டையை விதைத்தோம். சாதிக்கு ஒரு சங்கம் வைத்தோம். வீதி எங்கும் சாதி சண்டையை விதைத்தோம். சாமிக்கும் சாதி வைத்தோம். வீதி எங்கும் சாதி சண்டையை விதைத்தோம். சாமிக்கும் சாதி வைத்தோம். எதிர்கால சந்ததிக்கு பகைமையதானே கற்றுக் கொடுத்தோம். சாமிக்கும் சாதி வைத்தோம். எதிர்கால சந்ததிக்கு பகைமையதானே கற்றுக் கொடுத்தோம். சாதி சாதித்தது என்ன? சாதி சாதித்தது என்ன? பறவைகளை பாருங்கள், பறவைகளை பாருங்கள், பறந்து திரிந்து சுதந்திரமாக வாழ்வதை. பறவைகளை பாருங்கள், பறந்து திரிந்து சுதந்திரமாக வாழ்வதை. மனிதன்தான் சாதி சட்டை அணிந்து அடிமையாக வாழ்கிறான். மனிதன்தான் சாதி சட்டை அணிந்து அடிமையாக வாழ்கிறான். சிந்தியுங்கள், யார் பிறந்தாலும் உதிரம் சிவப்புதானே. சிந்தியுங்கள், யார் பிறந்தாலும் உதிரம் சிவப்புதானே. யார் இறந்தாலும் வைப்பது நெருப்புதானே. யார் பிறந்தாலும் உதிரம் சிவப்புதானே. யார் இறந்தாலும் வைப்பது நெருப்புதானே. தொப்புள் கொடி சுற்றி பிறக்கும் குழந்தைக்கு, தொப்புள் கொடி சுற்றி பிறக்கும் குழந்தைக்கு சாதி கொடி ஏன் கட்டுகிறார்கள்? தொப்புள் கொடி சுற்றி பிறக்கும் குழந்தைக்கு சாதி கொடி ஏன் கட்டுகிறார்கள்? பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கு வண்ண கயறு ஏன், வர்ண பேதம் ஏன்? பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கு வண்ண கயறு ஏன், வர்ண பேதம் ஏன்? சாதி சண்டை போட்ட நாம், சாதி சண்டை போட்ட நாம் சாதிக்க சண்டை போட்டோமா?
சாதி சண்டை போட்ட நாம் சாதிக்க சண்டை போட்டோமா? எல்லோரும் ஒரு துளி விந்தில்தானே கருவாகி உருவாகிறோம். எல்லோரும் ஒரு துளி விந்தில்தானே கருவாகி உருவாகிறோம். எல்லா தாய் முளையிலும் பால்தானே சுரக்கும். எல்லோரும் ஒரு துளி விந்தில்தானே கருவாகி உருவாகிறோம். எல்லா தாய் முளையிலும் பால்தானே சுரக்கும். தாழ்ந்தவன் உயர்ந்தவன் பார்த்தா காலன் கூட்டி செல்வான். தாழ்ந்தவன் உயர்ந்தவன் பார்த்தா காலன் கூட்டி செல்வான். சிந்தியுங்கள், இனியாவது சாதியை சாவுக்கு காவு கொடுங்கள். சிந்தியுங்கள், இனியாவது சாதியை சாவுக்கு காவு கொடுங்கள். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.